Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ரொம்பவே அழகான ஐம்பொன்னில் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. சிம்பிளாக ரொம்ப அழகாக இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா க்யூட்டாக அண்ட் அஃபோர்டபுளான ப்ரைஸில் இருக்க போது. வாங்க இப்போ ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான கஜலட்சுமி அம்மன் இருக்க மாதிரியான சிங்கிள் லூப் டாலர் செயின் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் கீழே ஃபுல்லாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா பாக்ஸ் கட்டிங்கில் பால் பேட்டர்ன் செயின்ங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், அழகான மாடலுங்க. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஷைனிங் எல்லாமே நல்ல அழகான பேட்டர்ன். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்டுமே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். சூப்பரான பேட்டர்னுமே சரி. வாங்க இப்போ ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ டா ஐம்பொன்னில் டாலர் செயின் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே எடுத்துகிட்டு போயிட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் கொஞ்சம் யூனிக்காகவும் ரொம்ப அழகாக இருக்கும். சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் போ இருக்கிற மாதிரியான பேட்டர்ன். அண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடி போகிற மாதிரி ஒரு we shape மாடலில் இருக்குது. நல்ல அழகான finishings, ruby and white colour காம்பினேஷன்ஸில். And chain model பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக தடமாக இருக்க மாதிரியான மாடல், ஹார்ட் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸுங்க. நல்ல அழகான மாடலுங்க. இதுவுமே அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின் கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான பேட்டர்ன், ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த டாலர் செயின் வந்து ஒரு ஆஃபர் ப்ரைஸ் அண்ட் அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க. சிக்ஸ் டபுள் நைன் மட்டும் தாங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Six double nine, nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸை. எஸ், நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். ஸோ இதுவுமே உங்களுக்கு ஒரு பேர்டு இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். சூப்பரான பேட்டர்னுங்க. ஒரு பீகாக் ஃபெதர் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். கீழே பார்த்தீங்கன்னா க்யூட்டாக ஒரு ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். ஒரு ஹார்ட் ஷேப்பில் க்யூட்டாக சின்னதாக ஒரு ஹேங்கிங்ஸ் வர மாதிரி. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ் பேட்டர்னில் செயின் மாடலுங்க. நல்ல அழகான ஃபினிஷிங், ஷைனிங் எல்லாமே அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் பார்க்க போதும். டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பரான மாடல். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் டபுள் நைன் மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க.
லுக் பார்த்தீங்கன்னா அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளாக ரொம்ப அழகாக இருக்கும். ரெகுலர் யூஸ்க்கு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. நல்ல அழகான pattern, ruby and white colour காம்பினேஷன்ஸில் ஒரு we shape butterfly pattern இருக்க மாதிரியான ஃபினிஷிங் சூப்பராக இருக்குங்க. பட்டர்ஃப்ளை மாடலே அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க் மாடல் செயின் பேட்டர்னுங்க. இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸ். லென்த் உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸு அண்ட் ஷைனிங்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் பேட்டர்னில் உங்களுக்கு மேக் பண்ணியிருப்பாங்க. க்யூட்டாக இருக்குல்ல இந்த மாடலில்? ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டோனோட கிளிட்டர்ஸ் எல்லாமே, இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே, ஐம்பொன் ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டில் எந்த ஸ்டோன் வைப்பாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் இதுலேயுமே வச்சுருப்பாங்க. Because அப்போ தான் அதோட ஷைனிங் எல்லாமே ரொம்ப லாங் லாஸ்டிங்காக இருக்கும். அதனால தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Length twenty six inches length வந்துடும். ஃபைவ் எயிட்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Five eighty. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின், வாவ், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ரெண்டு சைடுமே உங்களுக்கு அன்னம் இருக்க மாதிரியான பேட்டர்ன், கீழே ஃபுல்லாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலுங்க. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே உங்களுக்கு எஸ் பேட்டர்ன்லாம் மேக் மேக் பண்ணியிருப்போம். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க. வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுவுமே உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. மாடலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. வேர் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ ரெண்டு சைட்லையுமே உங்களுக்கு அன்னம் இருக்க மாதிரியான மாடல். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. லுக்ஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் உங்களுக்கு எயிட் டபுள் நைன் மட்டும்தான். சூப்பர் ஃபினிஷிங்ஸ், ஒரு அன்னம், நல்ல ஒரு medium size dollar collection. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எயிட் டபுள் நைன் மட்டும்தான். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. நல்லா ஒரு அழகாக ஓம் மாதிரியான பேட்டர்ன். அதில் உங்களுக்கு வச்சுருக்காங்க. சூப்பர் ஃபினிஷிங், ஷைனிங் எல்லாமே அழகாக நல்லா ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில். பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோ பேட்டர்னில் வந்துடும். அழகான மாடலுங்க. அண்ட் செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸில் செயின், நல்ல ஃபினிஷிங்க. பாக்ஸ் கட்டிங்கில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் வேணுன்ற ஃபாஸ்ட்டாக டாலர் செயின் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். குட்டியாக ஒரே ஒரு வர மாதிரி மாடலில் ஓம் இருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பர் இருக்குது. அண்ட் ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெருக்க ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. டாலர் செயின் கூட. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Eight fifty. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டான மாடல்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இது சூப்பரான ஃபினிஷிங்ஸில் கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்னுங்க. கீழே ஃபுல்லாக ஹேங்கிங்ஸ் மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாமே நல்லா ஒரு பொடி ஸ்டோன்ஸில் நெருக்க ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங். ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் தாமரை பூ மாதிரி, அதுக்கு மேலே அம்மன் உருவம் இருக்க மாதிரி, சைடில் பார்த்தீங்கன்னா ஏன இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் செயின் பார்த்தீங்க, செயின்மே பார்த்தீங்கன்னா யூனிக்காக நல்லா ஓவல் ஷேப் பேட்டர்னில் கொடுத்து. அண்ட் இந்த செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ச்சஸ் லென்த் வந்துருங்க. நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Super cute and thirty inches model. So வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க. இந்த மாடல் தேர்ட்டி இன்ச்சஸ் வித் இந்த பிக் சைஸ் டாலரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் த்ரீ டபுள் நைன் மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. One three double nine. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தோட நல்ல ஒரு பிக் சைஸில் டாலர் செயின் கலெக்ஷன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. இதுவுமே கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்ன். கீழே உங்களுக்கு தாமரை பூ இருக்க மாதிரி, அதில் குட்டி குட்டியாக க்யூட்டாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலில் இருக்குங்க. நல்ல அழகான ஃபினிஷிங். செயின் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக தடமாக நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் இதில். சூப்பர் யூனிக்காக இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங். ரோஸ் பெட்டல் பாகுபலி செயின் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த பேட்டர்னில் கொஞ்சம் நல்லா திக்காக ஆட் பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு க்யூட்டான மாடலுங்க. ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Triple nine. Nine eight four eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸ் அண்ட் அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணி, அதுவும் ஐம்பொன்னில் இந்த கிடைக்குது நம்மளுக்கு. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் ஒரு தாமரை பூ மாடலுங்க. இதுவுமே உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சென்டரில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரூபி ஸ்டோன்ஸில் ஒரு அழகான பெட்டல் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பரான மாடல். அண்ட் சைட் ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா ஃப்ளவருக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளவர் பேட்டர்னில் செயின் மாடலுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அழகான மாடல். ஸோ தாமரை பூக்கு ஏற்ற மாதிரி பூ இருக்க மாதிரியான செயின் கலெக்ஷன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். க்யூட் மாடலுங்க. நல்ல அழகான பேட்டர்னில் தாமரை பூ இருக்க மாதிரி ஃபினிஷிங். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு கண் ஒரு டுவெண்ட்டி பீசஸ் வரைக்கும் இந்த டாலர்லாம் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் எயிட் ஃபார்ட்டி மட்டும் தாங்க. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் ஐம்பொன்னில் டாலர் செயின் கலெக்ஷன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸ்ங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் அந்த மாதிரி ஃபினிஷிங். சைடில் உங்களுக்கு மாங்காய் இருக்க மாதிரியான பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. க்யூட்டாக இருக்குது. இதில் வந்து ரெண்டு colour combination, multi colour and ruby white colour காம்பினேஷன்ஸில் available இருக்குது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அண்ட் செயின் மாடல் பாருங்கள். சூப்பராக உங்களுக்கு பாக்ஸ் கட்டிங்கில் செயின் பேட்டர்ன். அழகான ஃபினிஷிங்ஸுங்க. இது வந்து நியூ மாடல் செயின் பேட்டர்ன். நல்லா லிங்க் மாடலில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. லென்த் வைஸ் உங்களுக்கு ரெண்டுமே டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும்.
நல்ல அழகான மாடலுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க. ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Five double nine, nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் இதுவுமே கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரி கீழே எதுவுமே ஆட்டம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோஸ் பெட்டல்ஸு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க செயின் மாடலுங்க. இதுவுமே அப்படியே உங்களுக்கு தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. இதுவுமே உங்களுக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கிடச்சிட்டு இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நைன் ஃபிஃப்டி. ஒரு க்யூட்டான ஃபினிஷிங்ஸில் நல்ல அழகான மாடலில் கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்னுங்க. அதுவும் பியூர் ஐம்பொனில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. இதுவுமே கஜலட்சுமி அம்மன் உருவம் வந்தாங்க. பட் நல்ல நெருக்க நெருக்க ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் பொடி ஸ்டோன்ஸில் டிசைன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸு. கீழே ஃபுல்லாக அரும்பு பேட்டர்னில் நல்ல அழகான மாடலுங்க. நல்லா கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸ் மாடல், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் செயின் மாடலுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லிங்க்கில் பின்னல் மாடலுங்க. இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ரொம்ப ட்ரெடிஷ்னல் மாடல். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த மாடலுமே நல்லா க்யூட்டாக இருக்குது. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் உங்களுக்கு செவன் எயிட்டி மட்டும் தாங்க. ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Seven eighty, nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். சூப்பரான கலெக்ஷனுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஐம்பொன்னில் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Thank you for watching, supporting us. Thank you.